ஞானியோடு கூட சேர்ந்திருக்க வேண்டும். மூடனுக்கு தோழனாக கூடாது. வகையறுக்கணும். யாரு பக்தி உள்ளவர்கள், யார்கள் பக்தி அற்றவர்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா.
பொல்லாத மனிதர்களோடு நாம் சேரக்கூடாது. கர்த்தருடைய பிள்ளைகள் மிக கவனமா இருக்கணும். நல்லவர்களை கெடுத்து விடுவார்கள். பொல்லாதவர்களோடு இணையும் போது நல்லவர்களை கெடுத்து விடுவார்கள்.
கெடுத்து விடுவார்கள்.
நல்லவர்களை கெடுத்து அந்த பொல்லாதவர்கள் யார்? அதான் வேதம் சொல், துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமல். ஃபர்ஸ்ட் சங்கீதம் அழகா சொல்லியிருக்கிறது, துன்மார்க்கருடைய ஆலோசனை. துன்மார்க்கர் தப்பான ஆலோசனை கொடுப்பார்கள். தப்பான ஆலோசனையை கொடுப்பார்கள்.
கொடுப்பார்கள்.
சர்ச்சைக்கு வந்து கர்த்தருக்கு பரிசுத்தமான, ஏன் அங்க போன, ஏன் இதை பண்ண, நம்ம இது என்ன, நம்ம அது என்ன, அப்படியாக்கு இப்படியாக்குன்னு சொல்லி நம்மளை டைவர்ஷன் பண்ணுவார்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா.
துன்மார்க்கர்கள், துன்மார்க்கருடைய ஆலோசனையிலே நடவாமலும், பாவிகளுடைய வழியிலே நில்லாமலும், பரியாசக்காரர் உட்கார்கிற இடத்திலே உட்காராமலும். பரியாசக்காரர் உட்கார இடத்துல நீ உட்கார்ந்துட்டா இந்த பரியாச கூட்டத்துல வந்து நம்ம பேர் வந்துடும். அல்லேலூயா. 4 பேர் அங்க உட்கார்ந்து பரியாசம் பண்ணிக்கிறாங்க. நீ ஏதாச்சும் போய் உட்காந்தா போற, 5 பேரா சேர்ந்து என்ன பரியாசம் பண்ணாங்க. வருமா வராதா? தனியா நம்மளை பிரிச்சு இவங்க நல்லவங்க இருக்கிறாங்க கெட்டவங்க சொல்ல மாட்டாங்க. அல்லேலூயா. கவனம், நம்ம யாரு கூட சேர்றோம், நம்ம யாரு கூட ஐக்கியமா இருக்கிறோம், யாரிடத்துல நட்பு வைக்கிறோம், ரொம்ப கவனம் வைக்கணும் அந்த விஷயத்துல. அழகா வேதம் சொல்லுது, துன்மார்க்கருடைய ஆலோசனையிலே நாம் நடக்கக்கூடாது, பாவிகளுடைய வழியிலே நாம் நிற்கக்கூடாது, பரியாசக்காரர் உட்கார்க்கிற இடத்திலே உட்காரக்கூடாது. கர்த்தருடைய வேதத்திலே நாம் பிரியமாய் இருக்க வேண்டும். இரவும் பகலும் அதை தியானம் பண்ண வேண்டும். வேதத்தை அதிகமாய் வாசிக்கணும். நீதிமொழி எடுத்து வாசிங்க. டெய்லியும் ஒரு நீதிமொழி, ஒரு சங்கீதம், இதை படிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க பாடத்துல படிக்கலாம். மத்தேயு, மார்க்கு, இந்த மாதிரி காரியங்களை நம்ம என்ன பண்ணலாம், வாசிக்கணும். தொடர்ந்து படிக்கணும். வேத வசனங்களை படிக்கணும். அல்லேலூயா.